அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சுகன்யா வினோத் பேசுகிறேன், general physician and a consultant diabetologist practicing in Chennai. இன்றைக்கி நான் பேச போகிற டாபிக் என்னென்னா, எனக்கு வந்து will I become a diabetic அப்படின்னு வந்து நிறைய பேர் கேட்பாங்க. ஃப்யூச்சரில் வந்து டயபெட்டிஸ் வருமா? இப்போதைக்கு எனக்கு சுகர் இல்லை, ஆனால் ஃப்யூச்சரில் வந்து எனக்கு சர்க்கரை நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதான்னு நிறைய பேர் கேட்பாங்க. அது வந்து ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. பட் ஆக்சுவலி கிடையாது. ரிஸ்க்கை வந்து இவாலுவேட் பண்ண முடியும். அதுக்கு வந்து ஒரு ஸ்கோரிங் சிஸ்டம் இருக்குது. அது பேர் வந்து ஐடிஆர்எஸ்னு சொல்லுவாங்க. அதாவது Indian diabetes risk score assessment. இதில் வந்து முக்கியமாக ஒரு 4 பேராமீட்டர்ஸ் பார்ப்போம். இதுக்கு வந்து ஸ்கோரிங் இருக்கும். ஸ்கோர் வந்து எவ்வளோ கம்மியாக இருக்குதோ அந்த ரிஸ்க் வந்து கம்மி, ஸ்கோர் அதிகமாக இருந்தால் ரிஸ்க் வந்து அதிகம்னு அர்த்தம். அதில் வந்து ஃபஸ்ட்டு பேராமீட்டர் என்னென்னா ஏஜ், நம்மளோட வயசு. 35 வயசு கீழே இருந்தால் ஸ்கோர் வந்து 0. 35லேருந்து 50 வயசு இருந்தால் ஸ்கோர் வந்து 20. 50 வயசுக்கு மேலே இருந்தால் ஸ்கோர் வந்து 30. அடுத்து வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டினா நம்ம வந்து டெய்லி வந்து ரொம்ப ஒரு விக்ரஸான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி செய்கிற வேலையில் இருக்கோம், இல்லை நாள் பூரா ரொம்ப ஆக்டிவாக நடக்கிறது, ஓடுறது, இல்லாட்டினா வந்துட்டு வெயிட் லிஃப்டிங் அந்த மாதிரி ஏதாவது வேலையில் இருந்தோன்னா ஸ்கோர் வந்து 0. இல்லை நான் வந்து மைல்டு டு மாடரேட் எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி வேலையில் இருக்கேன், ஓரளவுக்கு என் ஜாபில் வந்து நடக்கிறது அதெல்லாம் இருக்கும், வாக்கிங்கோ இல்லைனா வந்து வெயிட் லிஃப்டிங் மாதிரி ஆன ஒரு ஒர்க் வந்து நான் இருக்கேன்னா மைல்டு டு மாடரேட்டாக இருந்தால் ஸ்கோர் வந்து 20. இல்லை நான் வந்து ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைல் ஃபாலோ பண்ணுறேன், ஒர்க் ஃப்ரம் ஹோமு, சூரிய ஒளியை நான் பார்க்குறது கிடையாது, ரொம்ப ஒரு மினிமல் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தான் இருக்கும்னா ஸ்கோர் வந்து 30. அடுத்தது வந்துட்டு வேஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ். வேஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் ரொம்ப முக்கியம். வேஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ்னால் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு இன்ச் டேப் எடுத்து தொப்புல சுற்றி மெஷர் பண்ணும், அரவுண்ட் the அம்பிளிகஸ். இது வந்து இடுப்போட அளவு கிடையாது, வேஸ்ட்டோட அளவு. வேஸ்ட்டுனா தொப்புள் தான் கரெக்டாக, அதோட அங்கேருந்து சுற்றி மெஷர் பண்ணால் எவ்வளோ சர்க்கம்ஃபரன்ஸ் இருக்குன்றதுக்காக. விமனுக்கு வந்து 80க்கு கீழே இருக்கணும், மென்னுக்கு வந்து 90க்கு கீழே இருக்கணும். அப்படி இருந்தால் ஸ்கோர் வந்து 0. இல்லை 80லேருந்து 89 ஃபார் விமன் அண்ட் 90லேருந்து 99 ஃபார் மென் இருந்துச்சுன்னா ஸ்கோர் வந்து 10. இல்லை இது உமனுக்கு வந்து 90க்கு மேலே வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் இருந்தாலும் மென்னுக்கு வந்துட்டு 100க்கு மேலே வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் இருந்தாலும் ஸ்கோர் வந்து 20. ஓகே, இது வந்து தேர்ட் பேராமீட்டர். நாலாவது பேராமீட்டர் வந்து ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. எங்கள் குடும்பத்தில் வந்து யாருக்குமே சுகர் கிடையாது, அப்பா அம்மா 2 பேருமே நான் டயபெட்டிக் அப்படின்னா ஸ்கோர் வந்து 0. இல்லை ஒரு பேரண்ட் வந்து டயபெட்டிக், எதர் அப்பா இல்லைன்னா அம்மா யாராவது ஒருத்தவங்க டயபெட்டிக் ஆனாங்கன்னா ஸ்கோர் வந்து 10. இல்லை 2 பேரண்ட்டுமே டயபெட்டிக் அப்படின்னா ஸ்கோர் வந்து 20. ஸோ இப்போ 4 பேராமீட்டர் சொல்லியிருக்கேன் நான்: age, physical activity, waist circumference, family history. So இதை நாலுத்தையும் ஸ்கோர் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ ஸ்கோர் வருதுன்னு பாருங்கள். சப்போஸ் இது வந்து 0 to 30 உங்கள் ஸ்கோராக இருந்தால் ரிஸ்க் வந்து ரொம்ப கம்மி.
30 to 50 இருந்ததுன்னா ரிஸ்க் வந்து mild to moderate, 50 above and 60 இருந்ததுன்னா ரிஸ்க் வந்து வெரி ஹை ரிஸ்க்கு. ஸோ இந்த high risk candidate and mild to moderate candidate என்ன பண்ணணும்னா, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி தன்னோட உடல் எடை, அதுக்கப்புறம் வந்து சுகரோட level, fasting glucose, post prandial glucose, HbA1c அது செக் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து சர்க்கரை நோய் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரி, இது இப்போ வந்து நிறைய நம்பர்ஸ் பற்றி பேசிட்டோம் இல்லையா? இப்போ இந்த வீடியோலேருந்து, இந்த ரிஸ்க் ஸ்கோர்லேருந்து டேக் ஹோம் மெசேஜ் என்னென்னா, உங்களால் உங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியை மாற்ற முடியாது. உங்கள் அப்பா அம்மாவுக்கு டயபெட்டிஸ் வருது, தாத்தா பாட்டிக்கு டயபெட்டிஸ் வருது, அதெல்லாம் நம்ம கையில் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு உங்களோட ஏஜ், அதுவும் நம்ம கையில் கிடையாது. ஸோ காலம் ஏற ஏற நம்மளுக்கு வயசாக தான் போகுது. அது வந்து நம்மளோட கண்ட்ரோலில் கிடையாது. ஆனால் எது ரெண்டு விஷயம் நம்ம கண்ட்ரோலில் இருக்குன்னா, physical activity and waist circumference. Physical activity increase ஆனாலே வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் குறையும். ஸோ உங்களோட வயசு ஏறினா கூட உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆச்சுன்னா, உங்களோட வெயிஸ்ட் சர்க்கம்ஃபரன்ஸ் குறைஞ்சது, வித்தின் the limit இருந்ததுன்னா உங்களால் சர்க்கரை நோய் வர்றதை தவிர்க்க முடியும். அதுதான் இந்த வீடியோவோட டேக் ஹோம் மெசேஜ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். நான் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, have a good glycemic control. Thank you.